கவிச்சக்கரவர்த்தி கம்பர் எழுதிய சரஸ்வதி அந்தாதியில் அடுத்த பாடல் நம்ம பார்க்க போகிறோம். இனி நான் உணர்வது எண்ணெண்கலையாளை இலகு தொண்டை கனி நாணும் செவ்விதம் வெண்ணிறத்தாளை கமலவாயால் நனி நாயகியை அகிலாண்டமும் பெற்ற தாயை மணப்பன் இனி நான் மலர் உறை பூவையை ஆரணப் பாவையையே அப்படின்னு சொல்கிறார். இனியும் இந்த உலகில் நான் விருப்பம் கொண்டு வணங்கத்தக்கவள், எப்பவும் இப்பவும் விருப்பம் கொண்டு வணங்கத்தக்கவள் சரஸ்வதி தேவி. 64 கலைகளையும் கொண்டு கலைகளையே தன் வடிவமாக அவற்றுக்கெல்லாம் தாயாக செம்மை நிறமான கோவை போன்ற வாயினை உடையவள், வெண்ணிற தாமரை மலர் போன்ற முகத்தை உடையவள், வெண்மை நிறமான குளிர்ந்த தாமரை மலரின் தலைவியாக இருப்பவள், உலகில் உள்ள அண்டங்களையெல்லாம் படைத்து அழித்த அன்னையாக இருப்பவள், அவள் மணம் வீசுகின்ற குளிர்ச்சி பொருந்திய இதழ்களை உடைய தாமரை மலரில் வாழும், இதெல்லாம் எங்கே யார் இருக்காங்கன்னா தாமரை மலரில் வாழும் வேதத்தின் தலைவியாகிய கலைமகளே ஆவாள். எல்லா வலிமைகளும் பொருந்தி கலை வடிவமாக இருக்கும் கலைமகளை வணங்கி அவளை சரணடைவதே நல்ல மெய்யறிவு பெறுவதற்கான சிறந்த வழியாகும். உலகின் தோற்ற காலத்தில் அண்டங்களையெல்லாம் படைத்தருளிய அவளே உலகின் தாயாவாள். எல்லா சக்திகளையும் விட அளவற்ற அருட்கருணை உடைய அவளை வணங்கினால் எல்லா வளமும் எல்லா நலமும் கைகூடும் அப்படின்னு கவி சக்கரவர்த்தி கம்பர் சொல்கிறார். அவருக்கு சரஸ்வதி தேவியினால தான் இத்தனை காலம் கடந்தும் கவி சக்கரவர்த்தி கம்பரை மிஞ்சறதுக்கு இன்னொரு ஆள் கிடைக்கல. அத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும் கம்பராமாயணத்தை முழுசாக யாரும் பேசி இன்னும் முடிக்கலை. இத்தனை வருஷங்களாக ஆங்காங்கே, அதுவும் எங்கெங்கேயோ உலக நாடுகள்ல எல்லாம் கம்பன் கழகம் இருக்குது. அத்தனை பேர் பேசினாலும் இன்னும் பேசி முடிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த சரஸ்வதி அருள் கம்பர்கிட்ட முழுமையாக நிறைஞ்சி இருந்த ஒரே காரணம்தான். அவர் வாயில் சொற்கள்லாம் அவ்வளவு இனிமையாகவும் சுவையாகவும் கருத்தாழமிக்கதாகவும் வந்தது. அதனால் அவருக்கு எல்லாமே சரஸ்வதி தான். உலகத்தையே படைச்சவாவ தான். அண்ட சராசரங்களும் அவளுடைய அருள் இருந்தால் தான் ஞானம் அடையும். அறிவு இருந்தால் தானே ஞானம் வரும். அறிவோட படிநிலை முதிர்ந்த நிலை ஞானம் இல்லையா? அதனால் அவளோட